2025 2030 டெண்டருக்காக புதிய டெண்டர்
உங்க பேர் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
தென்மண்டல எல்பிஜி லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கே. சுந்தரராஜன். நாங்கள் 2025 2030ஆம் ஆண்டிற்கான டெண்டரில் பங்கெடுப்பதற்காக மூன்று ஆயில் நிறுவனங்களும் டெண்டரை போடலாமா? டெண்டர் வந்து எங்களுக்கு டெண்டரை வழங்கியுள்ளார்கள். மேற்படி டெண்டரில் எங்களுக்கு பாதகமான அம்சங்கள் நிறைய உள்ளதால் நாங்கள் பலமுறை ஆயில் நிறுவன அதிகாரிகளிடம் தொலைபேசியிலும் அவர்களுக்கு இமெயில் மூலமாகவும் எங்களது கருத்துக்களை சொல்லி இந்த விதிகளை மாற்றி கொடுக்குமாறு கேட்டிருந்தோம். கடந்த 17/3/2025 சென்னையில் நடந்த மீட்டிங்லேயும் கிட்டத்தட்ட எங்களுடைய 300 மெம்பர்கள் அன்னைக்கு கலந்துக்கிட்டாங்க. அந்த கலந்தாலோசனை கூட்டத்திலையும் எங்களுக்கு விதிமுறைகளை மாற்றும் வரை நீங்கள் சீக்கிரம் செய்து கொடுக்குமாறு நாங்கள் கேட்கும்போது 24ஆம் தேதிக்குள்ளே விதிமுறைகளை மாற்றி கொடுப்போம் என உறுதியளித்தார்கள். ஆனால் நேற்று தான் அந்த விதிமுறைகளை மாற்றினார்கள். ஆனால் அந்த விதிமுறைகள் எங்களுடைய டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. ஆகையால் எங்களது வண்டிகளை ஓட்ட முடியாத சூழ்நிலையின் காரணமாக வண்டிகளை நிறுத்தி வைத்துள்ளோம். இன்று முதல் நிறுத்தி வைத்துள்ளோம். அதன் காரணமாக மும்பையிலிருந்து மூன்று ஆயில் நிறுவன உயர் அதிகாரிகளும் இன்று எங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக மாலை 4 மணியிலிருந்து பேச்சுவார்த்தை தொடங்கியது. பேச்சுவார்த்தையில் பெரிய முன்னேற்றம் இல்லை. நாங்கள் மும்பை சென்று எனக்கு மேல் இருக்கிற மார்க்கெட்டிங் டைரக்டர் அவர்களிடம் கேட்டு இந்தந்த கண்டிஷன்களை மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறோம் என்று சொன்னார்களே ஒழிய முக்கியமான பிரச்சனைகள் எதையும் தீர்த்து வைக்கவில்லை. ஏதோ அவர்கள் வந்துள்ளார்கள், நிச்சயமாக பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்கள் என்று நாங்களும் ஆவலாக வந்தோம். ஆனால் எந்த பிரச்சனையும் தீர்க்கப்படவில்லை. இனிமேல் நாங்கள் சொல்கிறோம் என்று சொல்லும்போது எங்களுக்கு டெண்டர் காலாவதி காலமும் நெருங்கி வந்துவிட்டது. ஆகையால் அவர்களிடம் நீங்கள் தெளிவாக உங்களுடைய முடிவை சொல்லுங்கள், அதுவரை நாங்கள் எங்களுடைய காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடருவோம் என்று அவர்களிடம் கூறியுள்ளோம்.
இதில் முக்கியமான கோரிக்கை என்னென்ன வச்சிருக்கீங்க?
முக்கியமான கோரிக்கைனா அந்த பெனால்ட்டி கிளாஸ் கிளீனருக்கு வந்து 20,000 வரைக்கும் பெனால்ட்டி போடுவாங்க. டிரைவர் வந்து பிளான்ட்டில் அந்த டைமில் இல்லைன்னா அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணுவாங்க, வண்டியை பிளாக் லிஸ்ட் பண்ணுவாங்க. 0 to 200 கிலோமீட்டருக்கு ஒரு ரேட் கொடுத்தாங்க. அது இல்லாமல் ஸ்பெஷல் செக்டருக்கு ஒரு ரேட் கொடுத்தாங்க. அதை எல்லாமே எடுத்துட்டு ஏற்கனவே நாங்கள் ஓட்டிய வாடகையை விட மிக குறைந்த வாடகை, மிக மிக குறைந்த வாடகை தற்போது கொடுத்துள்ளார்கள். அதற்கு பிஎம்ஆர் ரேட் என்று சொல்வார்கள், பேசிக் மினிமம் ரேட். அந்த பேசிக் மினிமம் ரேட்டை நீங்கள் எப்படி அரைவ் செய்தீர்கள், வரையறுத்தீர்கள் என்று கேட்டால் அதற்கு எந்த விதமான பதிலும் இல்லை. ஆகையால் அந்த செக்டாரில் நாங்கள் வண்டி ஓட்டுறதுன்னா எங்களுக்கு ஏற்கனவே இருந்த நடைமுறையோடு கொஞ்சம் சேர்த்து வாடகையை கொடுங்கள் என்று சொன்னோம். அதற்கு எங்களுடைய ஆடிட்டர்களை கலந்தாலோசித்து தான் சொல்ல முடியும் என்று சொன்னார்கள். ஆகையால் நாங்களும் எங்களுடைய 1500 உறுப்பினர்களை கலந்து ஆலோசிக்காமல் எங்களுடைய அடுத்த முடிவை இதே இடத்தில் சொல்வதற்கு எங்களால் முடியாது. எங்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும் வரை நாங்கள் வேலை நிறுத்தத்தில் நிச்சயமாக ஈடுபட்டுள்ளோம். இதன் காரணமாக northern region, eastern region, western region அவர்களும் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளார்கள் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் பலமுறை எங்களை வற்புறுத்தி வண்டிகளை முதலில் ஓட்டுங்கள், பிறகு இந்த பிரச்சனைகளை பேசிக்கலாம் என்று சொன்னார்கள். ஆனால் வண்டிகளை ஓட்டினால் அவர்கள் பிரச்சனை எந்த விதத்திலும் தீர்க்க மாட்டார்கள். ஆகையால் எங்களுடைய பிரச்சனைகளை தீரும் வரை வண்டிகளை இயக்குவதில்லை என்ற முடிவை அவர்களிடம் தெரிவித்து விட்டோம்.
இப்போ இந்த ரெசிடென்சி ஹோட்டலில் வந்து ஆயில் நிறுவன அதிகாரிகள் வந்திருந்தாங்க. இவங்களுக்கு முதலே தெரியாத மும்பையில் இருக்கிற அதிகாரிகள் மூலம் தான் பிரச்சனையை தீர்க்க முடியும்னு.
இவர்கள்தான் முக்கிய அதிகாரிகள், இவர்கள்தான் இயக்குநர்கள், எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர். இவர்களுக்கு மேலே யாருன்னா மார்க்கெட்டிங் டைரக்டர். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த டெண்டரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கமிட்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த கமிட்டி இவங்களுக்கு ரிப்போர்ட், வெளியவே வர முடியாத சூழ்நிலையை இங்கே இருக்கிற லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஏற்கனவே அந்த லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன், கலெக்டர், எஸ்பி எல்லாருக்குமே இந்த பிளான்ட் இருக்கிற இடம் வந்து பாதுகாப்பானது அல்ல, அந்த இடம் வந்து மிடில் ஆஃப் the சிட்டியில் இருக்குது, அதை நீங்கள் எடுத்துடணும்னு ஒரு வருடத்திற்கு முன்பே நாங்கள் அவங்களுக்கு மெயில் போட்டிருக்கிறோம், கார்பரேஷனுக்கும் போட்டிருக்கோம். இருந்தும் இங்கே இருக்கிற லோக்கலில் அதை பற்றி யாரும் கண்டுக்கல. ஒரு விபத்து என்று வரும்பொழுது தான் அதையெல்லாம் கண்டுக்கிறாங்க. அது வரைக்கும் அந்த எஸ்பி ஆகட்டும், மாவட்ட கலெக்டர் ஆகட்டும், ஆட்சியர் யாருமே அதை கண்டுக்கல. ஏன்னா எங்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, ரெக்கார்டு இருக்குது. ஆனால் அந்த டிரைவர் வந்து தேவையில்லாமல் அத்தனை பிரிவில் வழக்கு போட்டு இங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற லாரி அசோசியேஷன் மூலமாக அவங்கள வந்து வக்கீல் மூலமாக வச்சு அவனை ஜாமீன் எடுக்கிறதுக்குள்ளேயே எங்களுக்கு பெரும்பாடாக போயிடுச்சு. அந்த மாதிரி இந்த லாரி தொழிலை, இந்த எல்பிஜி தொழிலை மிகவும் சிரமமான சூழ்நிலையில் தான் நாங்கள் செஞ்சு வர்றோம். ஏற்கனவே இந்த தொழிலில் தான் நாங்கள் முன்னேறினோம். இப்போ இந்த தொழில்னாலேயே நாங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அழிவை நோக்கி செல்ல வேண்டிய சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றுவதற்காக, எங்களுடைய உறுப்பினர்களை காப்பாற்றுவதற்காக தான் இந்த வேலை நிறுத்தத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எங்களிடம் உள்ளது. அந்த அளவிற்கு ஒற்றுமையாகவும் நாங்கள் எப்பொழுதும் இருப்போம்.
ஒரு நாளைக்கு வேலைநிறுத்தம் காரணமாக சராசரியா ஒரு நாளைக்கு அரசுக்கு எவ்வளவு வருவாய் இழப்பு ஏற்படும், உங்களுக்கு எவ்வளவு லாஸ் வரும், பொதுமக்கள் பாதிக்கிறது எவ்வளவு?
அரசுக்கு வருவாய் என்பது இப்போ எதுவும் வருவாய் இழப்பு இல்லை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது பொதுமக்களுக்கு தான் பெரிய நஷ்டம். அது வந்து அந்த நஷ்டம் வந்து உங்கள் ஒரு வீட்டில் வந்து சமையல் எரிவாயு இல்லைன்னா என்ன தான் பணம் இருந்தாலும் அது எரிவாயு இல்லாமல் வீட்டில் சமையல் பண்ண முடியாதுங்க தான் பெரிய நஷ்டமே ஒழிய, பொருள் நஷ்டம் எப்படி இருந்தாலும் அவங்க ப்ராடக்ட் வாங்கிட்டே இருக்குது. எங்கள் வண்டி ஓட்டாமல் தான் நிறுத்தி வச்சுருக்கிறோம். இருந்தாலும் ஓட்டுறோமோ ஓட்டலையோ அந்த வண்டிக்கு உண்டான குவார்ட்டர் டேக்ஸு, இன்சூரன்ஸு எல்லாமே நாங்கள் பே பண்ணிட்டு தான் நிறுத்தியிருக்கிறோம். அட்வான்ஸாக டேக்ஸ் கட்டுற ஒரே தொழில் இந்த டிரான்ஸ்போர்ட் தான். மற்ற பிஸ்னஸ் எல்லாம் முடிஞ்சு லாப நஷ்டம் பார்த்து ஒரு இன்கம் டேக்ஸ் கட்டுவோம். இது எதை எடுத்தாலும் அட்வான்ஸாக தான் டேக்ஸ் கட்டணும், அட்வான்ஸாக தான் இன்சூரன்ஸ் போடணும், அட்வான்ஸாக தான் நேஷ்னல் பர்மிட்டுக்கு எல்லாமே அட்வான்ஸாக தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் இழப்பு என்பதை விட மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதுதான் அவர்களுடைய ஆயில் நிறுவன அதிகாரிகளுடைய நோக்கமும் அதுதான், எங்களுடைய நோக்கமும் அதுதான். அதற்காக நாங்கள் எங்களுடைய சொத்தை இழந்து விடவும் நாங்கள் தயாராக இல்லை. அதனால் நிச்சயமாக அவர்களும் அதற்கு ஒரு வழிமுறையை கண்டுபிடிப்பார்கள். நாங்களும் அதை எதிர்கொண்டு என்னென்ன வழிமுறைகள் எங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறதோ அதை வைத்து வரும் நேரத்தில் மீண்டும் உங்களை சந்திக்க ஆசைப்படுகிறோம்.
எவ்வளவு லாரிகள் நிறுத்தப்பட்டிருக்கு?
டிரைவர்களும் பாதிக்கப்படுவாங்களா?
அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை அவர்கள் இதுவரைக்கும் சொல்லலை, நிச்சயமாக நாளையே சொல்லுவாங்க.
எவ்வளவு லாரிகள் நிறுத்தப்பட்டிருக்கு இந்த தென்மண்டலம்?
இப்போ 4000 வண்டிகள் தென்மண்டலத்தில் மட்டும் நிறுத்தியிருக்கிறோம்.
சார், எவ்வளோ வாடகை இப்போ வந்துட்டு இருக்கு, எவ்வளோ சேர்த்து கேட்குறீங்க?
அதாவது வாடகைங்கிறது இது எப்படின்னா கிலோமீட்டர் இன்ட்டு நம்ம எவ்வளோ வெயிட் ஏற்றுறோமோ வெயிட்டு இன்ட்டு டிஸ்டன்ஸ், இதுதான் எங்களுடைய வாடகை.
எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகுது?
நம்ம எவ்வளோ ஏற்றுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி, அதே மாதிரி எந்த ஊருக்கு கொண்டு செல்கிறோமோ அந்த டிஸ்டன்ஸுக்கு தகுந்த மாதிரி வாடகை.
இப்போ உங்க கோரிக்கையை ஏன் அவங்க மறுக்கிறாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க?
இப்போ அதாவது மறுப்பா அப்படின்னு சொல்லலை, அப்புறம் பார்க்குறோம். அப்புறம் பார்க்கும்போது என்னைக்கு பார்க்குறது எங்களுக்கு ஷார்ட் டைமாக இருக்குது.
சரி, நான் முடிச்சுக்கிறேன்.
அதனால் இன்னும் டைம் அவங்க சொல்லலை.
எவ்வளோ ரேஷியோ சொல்ல முடியுமா சார்? எவ்வளோ ஹைக்கு கேட்குறீங்க, அந்த ரேஷியோ மட்டும் சொல்லுங்க.
ஹைக்கெல்லாம் இங்கே நாங்கள் கேட்க முடியாது. அவங்க தான் ஒரு பிஎம்ஆர் ரேட்டுன்னு கொடுப்பாங்க. அதிலிருந்து ப்ளஸ் போட்டிங்கனாலே எங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடைக்காது. -5 போட்டால் தான் கான்ட்ராக்டே கிடைக்கும். அதுலேயும் எங்களுக்கு வந்து சிரமம்தான். சரி, ஓகே.
ஓகே அண்ணா, thank you.
ரொம்ப.